இன்றைக்கு ஒரு தரமான செய்கையை ஆல்ரெடி செஞ்சுட்டாங்க. அந்த செய்கைக்கு நம்ம வந்து மெருகேற்ற போறோங்க. அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் மீது தொடர்ச்சியாக சமீப காலம் பல வருஷமா வச்சுட்டு இருக்காங்க. சமீப காலமாக அதிகமாக வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, விமர்சனம் என்ன அப்படின்னா, அவதூறு என்ன அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் ஈழத்துக்கு வந்து போகவே கிடையாது, அங்கே தலைவரை பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரியான தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு இருந்தாங்க. இதுக்கு நம்ம எவ்வளவோ பதில் கொடுத்தாலும், எத்தனையோ விளக்கங்கள் கொடுத்தாலும், எத்தனையோ ஆதாரங்களை வந்து நம்ம அடுக்கினாலும், தேசிய தலைவர்களை தேசிய தலைவரை கூட இருந்தவங்க அவங்களுடைய குரல் பதிவுலாம் எடுத்து போட்டாலும், அவங்க நம்ம அவங்க நம்ம பேசி அந்த பதிவுலாம் எடுத்து போட்டாலும், ஈழத்தமிழர்களை அவங்களுடைய பதிவுகள் எடுத்து போட்டாலும், எதையுமே இவங்க வந்து பொருட்படுத்தாமல் அது அப்படிலாம் இல்லைங்க அப்படிலாம் இல்லைங்கன்னு சொல்லி ஊட்டிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் இன்றைக்கு வெளிப்படையாக நம்முடைய தேசிய தலைவருடைய மெய்க்காவலர், அதாவது தலைவருக்கு வந்து பாதுகாப்புக்கு இருந்த தலைவரோடே இருந்த பாதுகாவலர் இன்றைக்கு வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. ஐபிசி தமிழில் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அந்த பேட்டியை பார்த்த பிறகும் இல்லை இல்லை அதை பொய்யுங்க அப்படின்னு எவனா சொன்னாங்கன்னா இதுக்கு மேலே நம்ம இதை பேச வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம பல நேரத்தில் பேசியாச்சு. அதில் பல முக்கியமான விடயங்களை இந்த மெய்க்காவலர் மெய்க்காவலர் பிரியன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. முதல்ல இவ்வளவு துணிஞ்சு அவர் அவருக்கு எவ்வளவு சிக்கல் இருந்தாலும் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அந்த அரசியலை நன்கு உள்வாங்கி இதற்கு முற்றுப்புள்ளி வைத்தாக வேண்டும் என்று முகம் காட்டி துணிந்து பேசிய அண்ணன் பிரியன் அவர்களுக்கு முதல்ல தென்னகத்தின் சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறோம். வாங்க, அவர் அதில் என்னெல்லாம் பேசியிருக்காருங்கிறத ஒரு கருத்து சுருக்கமாக எளிய மக்களுக்கு புரியும் மடையில் நான் வந்து எடுத்து குறிச்சு வச்சிருக்கேன். நம்மளுடைய இதில் பேசியாகும், அதுக்காக தான் இந்த பதிவு. பார்த்துலாமா? உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. நாம் தமிழ் கட்சிக்காரங்க, நம்முடைய உறவுகள். இனிமே அண்ணன் சீமான் அவர்கள் இலங்கைக்கு போகல, ஈழத்துக்கே பக்கம் ஈழத்தை ஈழ பக்கமே போகலங்க, அவர் தலைவரை சந்திக்கவே இல்லைங்க, அவர் துப்பாக்கி சுடவே இல்லைங்க அப்படி இப்படி எவனா சொன்னாங்கன்னா அவங்களுக்கு நம்ம அண்ணன் பிரியன் அவர்கள் கொடுத்த விளக்கத்தை எடுத்து கொடுத்து நீங்கள் செருப்பை கவு கொடுத்து அடிச்ச மாதிரி நீங்கள் அடிக்கலாம். அது குறிப்பாக அதுக்காக தான் அந்த பதிவை பார்க்கலாம். ஆ
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
நம்முடைய தேசிய தலைவருடைய மெய்க்காவலர் அப்படிங்கிற போது தலைவர் கூட இருக்கக்கூடியவங்க, தலைவருக்கு அருகாமையில் இருக்கக்கூடியவங்க, தலைவர் அருகாமையில் இருந்து பார்க்கக்கூடியவங்க, அவங்களுக்கு தலைவர் கூட நடக்கக்கூடியது என்ன, தலைவர் கூட யாரெல்லாம் யாரெல்லாம் சந்திக்கிறாங்க வந்து அப்படிங்கிறது ஓரளவுக்கு தெரியும் கட்டாயமாக. ஏன்னா ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு சில சில மெயின் மெய்க்காவலர் இருப்பாங்க. எல்லா இடத்துக்கும் ஒரே மெய்க்காவலர் வரப்போகிறது கிடையாது. ஒவ்வொரு பகுதிக்கு ஏற்ற மாதிரியான மெய்க்காவலர் இருப்பாங்களாம். நம்ம கேட்ட வரைக்கும் அப்படி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு செய்தி. அப்படிங்கும்போது அந்த பகுதியில் நம்ம ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதியில் அண்ணன் பிரியன் அவர்கள் வந்து மெய்க்காவலராக தேசிய தலைவரோடு இருந்திருக்காரு. அப்போது அந்த நேரத்தில் வந்து தலைவரை வந்து சந்திப்பதற்காக அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அங்கே வந்திருக்காரு. ஒரு குறிப்பான ஒரு அரங்க ஒரு அரங்கத்தில் ஒரு அறையில் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் இருந்திருக்காங்க. அப்போ இவர் யாருன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி தான் பிரியன் அவர்கள் இருந்திருக்காப்புல மெய்க்காவலர். அப்போ வந்து என்ன புதுசாக இந்த அரங்கத்தில் வந்து உட்கார வச்சிருக்காங்களே, இந்த அறைக்குள்ளே யாரையும் விட மாட்டாங்க, ஒரு முக்கிய தளபதியெலாம் இருக்கக்கூடிய மட்டும்தான் இந்த அறைக்குள்ளே வருவாங்க, மற்றபடி யாருமே இந்த இதுக்குள்ளே வர முடியாது, எப்படி இவரை மட்டும் அது வெளியாள் வெளியூருக்கார மாதிரி இருக்குது, இவரை எப்படி தூக்கி உள்ளே உட்கார வச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு ஒரு குழப்பமான நிலையிலே இருந்திருக்காரு. யாரு? பெரிய அவர்கள் இருந்திருக்காப்புல.
அப்படி இருக்கும்போது பார்த்தா அப்போ தான் விசாரிக்கும் போது தெரியுது, இவர் தாங்க சீமான், இயக்குனர் சீமான் அப்படிங்கிற மாதிரியான அந்த செய்திகள் தெரிஞ்சு வந்து தெரிய வந்தோடனே சரி என்னதான் பண்ணுறாங்க பாப்போன்ட்டு அப்படியே இப்போ வர வந்திருக்காங்க. அப்போ தலைவர் வந்திருக்காங்க. தலைவரும் அண்ணன் சீமான் அவர்களும் வந்து பேசிட்டு இருந்திருக்காங்க. பேசி முடிச்சு புகைப்படம் எடுத்திருக்காங்க. அப்படி கட்டி பிடிச்சி எடுக்கிறது, தோள் மேல் கை போட்டு எடுக்கிறது, அப்படி நேரில் பார்த்து பேசுகிற மாதிரி அப்படின்ற மாதிரி பல புகைப்படங்களை வந்து எடுத்திருக்காங்க. அது எல்லாத்தையுமே நான் பார்த்தேன் அப்படின்னு தேசிய தலைவருடைய மெய்க்காவலராக இருக்கக்கூடிய இருந்த நம்முடைய அண்ணன் பிரியன் அவர்கள் வந்து வெளிப்படையாக பேசியிருக்காருங்க. இதை விட ஆதாரம் என்ன வேணும்? அதில் எல்லா புகைப்படங்களும் வெளியாகலை. எனக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. அவர் சொல்றாரு என்ன சொல்றாருன்னா, எனக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. தலைவர் வந்து தலைவர் கூட நம்ம நம்ம வந்து ஒரு மெய்க்காவலராக இருக்கோம், நம்ம போய் கேட்டாலே வந்து அதை அனுமதிக்க மாட்டாங்க. தல மற்ற மற்ற தளபதிகள்லாம் நமக்கு அனுமதி கிடை கிடைக்காது. ஆனால் எப்படி யாரோ ஒருத்தர் வராரு, அவர் கூட வந்து தலைவர் இவ்வளோ புகைப்படம் நெருக்கமாக எடுக்கிறாரு, இவ்வளோ நெருக்கமாக பேசுறாரு, எப்படி அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சி எனக்கு இருக்குது. அதிர்ச்சியோடு தான் நான் பார்த்தேன் அப்படின்ற மாதிரி பதிவு பண்ணுறாரு. இது மட்டும் இல்லை, அடுத்த நாள் இரண்டாவது நாளாக இது வந்து ஒரு நாள் நடக்குதான், ஒரு நாள் இரவு. அடுத்த நாள் வந்து இதே போல் தேசிய தலைவர் வந்து ஒரு இடத்துக்கு கிளம்புறாங்களா. அப்போது தேசிய தலைவருடைய வாகனத்தில் அந்த சீமான் அவர்களை வந்து கூட்டம் ஏற்றுறாங்களா. என்ன அப்பயே அதிர்ச்சியான பிள்ளையா, என்ன இப்பெல்லாம் ஏற்ற மாட்டாங்களே, தலைவர் கூட மெய்க்காவலர் இருப்பாங்க, முக்கியமான தளபதிகள் யாராச்சும் வந்தால் தான் ஏற்றுவாங்க, மற்றபடி யாருமே தலைவர் கூட ஏற்ற மாட்டாங்க. ஆனால் சீமான் அவர்களை எப்போ எதுக்கு தலைவர் கூட ஏற்றிட்டு போகிறாங்க, அது தலைவர் கார்லேயே வச்சு கூட்டி போகிறாரு அப்படின்னு ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லி அவரே சொல்றாரு. ஆனால் பிரியன் அவர்களே பதிவு பண்றாருங்க. நான் என்னங்க ரொம்ப வியந்து பார்த்தேன், யாருமே இப்படி பண்ண மாட்டாங்க. அமைப்பில் இருக்கக்கூடியவர்கள் போராட்டக்காரர்களே கூட தலைவர்கிட்ட வந்து நெருங்க விட மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டிலிருந்து வந்த ஒருத்தரை எப்படி தலைவர் இவ்வளவு நெருக்கமாக கூட்டி போயிட்டு கூட்டிட்டு போறாரு, அது ஒரே வாகனத்தில் வச்சு, நம் நம்ப முடியல, இன்னும் ஒன்றும் நம்புற மாதிரி இல்லையே அப்படின்ற மாதிரி வியந்து நான் பார்த்தேன் அப்படி என்று யார் சொல்றா? தேசிய தலைவருடைய மெய்க்காவலர், நேரடியாக பார்த்தவர், இந்த சம்பவத்தை பார்த்தவர் சொல்றாரு. அப்படியே போறாங்களா, போய் நேரடியாக அந்த பயிற்சி கொடுக்கக்கூடிய இடத்துக்கு வந்து தலைவர் கூட்டி போறாங்களா. அங்கே போனால் எப்பவுமே யாராவது வந்தாங்கன்னா பயிற்சினா கொடுக்க மாட்டாங்களா. மேக்சிமம் கொடுத்தா கூட அடுத்தடுத்த மற்ற மற்ற தளபதிகள் யாராச்சும் கொடுப்பாங்களா, மற்ற போராளிகள் யாராச்சும் பயிற்சி கொடுப்பாங்களா, அதை சும்மா சுட்டு சுட்டு காட்டு சுட்டு பார்க்குற மாதிரி இது மாதிரி. ஆனால் அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஏகே செவன்டி ஃபோரை எடுத்து இப்படி தான் வைக்கணும், இப்படி தான் நீங்கள் வந்து ஆயுத பயிற்சி இப்படி தான் இப்படி தான் சுடணும் அப்படின்ற மாதிரி தேசிய தலைவர் அண்ணன் சீமான் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தாரு. அதெல்லாம் சொல்றாங்க ஒரு விஷயத்த, இந்த மாதிரி இது வந்து நீங்கள் சினிமாவில் பார்க்க மாதிரி துப்பாக்கி கிடையாது, இதுதான் இந்த மாதிரி இது சுட்டா இப்படி போகும், கரெக்டாக வைக்கணும், இல்லைன்னா சோல்ட்ரு அடிபட்டுரும் அப்படின்ற மாதிரி அண்ணன் சீமான் அவர்களுக்கு தேசிய தலைவர் இந்த மாதிரி சொல்லி கொடுத்தாரு. அதை என் கண்ணு முன்னாடி நான் பார்த்தேன். அது மட்டும் இல்லாமல் தலைவர்கிட்ட வந்து ஒருத்தவங்க போகிறாங்க அப்படின்னாலே அவங்கள்ட்ட வந்து அவங்க வந்து அவங்கள்ட்ட வந்து ஆயுதம் இருக்கக்கூடாது. த முக்கியமான தளபதிகள் வந்தாலே அவங்கள்ட்ட ஆயுதம் இல்லாமல் தான் அவங்களை செக் பண்ணிட்டு தான் அனுப்புவோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த பல துரோகத்தை பார்த்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது வந்து அவளை ரொம்ப பாதுகாப்பாக தான் வச்சுருக்கணும் தலைவரை. அதுக்காண்டி தலைவர்கிட்ட வந்து எந்த ஒரு ஆயுதத்தை வச்சுக்கிட்டு யாரையும் விட மாட்டோம். ஆனால் தலைவரே துப்பாக்கி எடுத்து அவர் கையில் கொடுத்து இப்படி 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 செய்யணும், இப்படி தான் சுடணும், இப்படி தான் பண்ணணும்னு சொல்லி சொல்லி கொடுக்குறாரு.
இதை பார்த்து நான் ஒரு எனக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. எப்படி இதெல்லாம் ஏங்க யாரோ ஒருத்தர் கொடுத்து என்னங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு இதையும் நான் உயர்ந்து பார்த்தேன் அப்படின்னு நேரடியாக பார்த்த சாட்சியாக இருக்கக்கூடிய இன்றைக்கும் இருக்கக்கூடியவர் தேசிய தலைவருடைய மெய்க்காவலர் அண்ணன் பிரியன் அவர்கள் இன்றைக்கு ஐபிசி தமிழில் கொடுத்த பேட்டியில சொல்லியிருக்காருங்க. அப்போ இது வந்து அது மட்டும் இல்லை, அது சொல்றாரு, அடுத்து சொல்றாரு, இதை வந்து நான் பார்த்ததுல வந்து ஒரு ரெண்டு நாள் நாங்கள் வந்து கண்மணி பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்து பல சந்திப்பு நடந்திருக்கு. நான் இருந்த பகுதியில் அண்ணன் சீமான் அவர்கள் வந்தது, தலைவரோட ஒரு நெருக்கமாக இருந்தது, இதை நான் பார்த்தது அப்படிங்கிறத பதிவு பண்ணுறாப்புல. அந்த இடத்துல இருந்து அண்ணன் சீமான் அவர்களை வந்து அனுப்பும்போது தனக்கு இருந்த மெய்க்காவலர் மூன்று பேர்த்த வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு பாதுகாப்பாக போயிட்டு வாங்க, ரொம்ப கவனமாக போயிட்டு வாங்கன்னு சொல்லி தனக்கு இருந்த மெய்க்காவலர்களை தேசிய தலைவர் அனுப்பி வைத்தார் அப்படிங்கிறத பதிவுறாருங்க. இதை விட வேற என்னங்க நமக்கு சான்று வேணும்? சும்மா குரல் பதிவு இல்லை கேட்டால் குரல் பதிவு குரல் பதிவு குரல் பதிவே வெளியிட்டாலும் சரி அது பொய் அப்படிம்பாங்க. எப்படா எப்படா நாங்கள் வந்து ஒரு பொய்யான இதை பதிவு பண்ண முடியும்? நாங்கள் அது ஊப்பிகளா ஊப்பிகளா நாங்கள் என்னத்தான் பொய் சொல்லி அடிச்சு விட்றதுக்கு? அப்போ இந்த விடயத்தை பதிவு பண்ணுறாரு. அதில் இன்னொன்று குறிப்பாக சொல்றாரு, சீமான் அவர்களை வந்து படம் எடுப்பதற்காக தலைவர் கூப்பிடவில்லை. சீமான் அவர்களை முன்பாகவே ஒரு ஒரு வருஷமாகவே அவர் வந்து நோட் விட்டுட்டு இருந்திருக்காங்க. அவருடைய செயல்பாடுகள், அவருடைய பேச்சுகள் எல்லாத்தையும் பார்த்து கவனித்து ரொம்ப ஆய்வு பண்ணி தான் அவர் இவர் சட்ட எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத முழுசாக அவரை வந்து மானிட்டர் பண்ணி தான் அதுக்கப்புறம் தான் கூப்பிட்டுருக்காங்க. இது எனக்கு எனக்கே அதுக்கப்புறம் தான் தெரியும். ஏன்னா எடுத்தோட ஒருத்தவங்க வந்து அவ்வளோ அவ்வளோ நெருக்கமாக வச்சிருக்க மாட்டாங்க. அவர் எப்படிப்பட்டவருங்கிறத முழுமையாக ஆய்வு செஞ்சு தான் அவரை மானிட்டர் பண்ணி தான் கொண்டு வந்திருக்காங்கிறது எனக்கு அதுக்கப்புறம் தான் தெரியும். நானே யார் அந்த மெய்க்காவலராக இருந்த பிரியன் அவர்கள் சொல்கிறோம் அப்படி என்னையவே மெய்க்காவலராக வச்சிருக்காங்கன்னா நான் சும்மா எடுத்தோன்னா வந்துடல. நான் நான் கேட்டு எனக்கு இந்த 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 பொறுப்பை கொடுக்கல, என்னைய இப்போ கவனிச்சிருக்காங்க, தொடர்ச்சியாக கவனிச்சுட்டு இவர் சரியான அவர் அப்படின்னு தெரிஞ்சுதான் கொண்டு வந்திருக்காங்க. பல பேர் தஸ் தேசிய தலைவரை பார்க்காமையே இயக்கத்திலிருந்து செத்தவங்க எத்தனை பேர் இருக்காங்க. பல பேர் கரும்புலியான த தலைவரை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அதற்காகவே கரும்புலியாகி தலைவரை பார்த்துட்டு வீரச்சாவு அடைஞ்சவங்க எத்தனை பேர் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது தலைவரை பார்த்துட்டு நம்ம செத்துடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க எத்தனை பேர் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலையில் தலைவர் எப்படி ஒருத்தரோடு இவ்வளவு நெருக்கமாக இருந்தார் அப்படிங்கிறது என்னால் நம்பவே முடியலங்க அப்படின்னு தேசிய தலைவரோடு தலைவரோடு இருந்த மெய்க்காவலர் சொல்லியிருக்கிறார். இதுக்கு மேலேயே உங்களுக்கு சான்று வேணும்னா அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக பேசினதை தான், ஆமா அது உண்மையா பொய்யாங்கிறத சொல்லியிருக்காரு. இவ்வளவுதான். நம்ம வந்து தொடர்பு இருக்காங்க, அது பண்றாங்க, இதை பண்றாங்க, தொடர்பு வந்துட்டு துப்பாக்கி தூக்கி சண்டையா போட போறோம். நம்ம அரசியல் பண்ணிட்டு இருக்கோம். ஆயுத போராட்டத்தை வந்து கைவிட்டுட்டு இன்றைக்கு அரசியல் போராட்டத்தை நம்ம கையில் எடுத்திருக்கோம். அதை நோக்கி தான் நாங்கள் நகர்த்த போறோம். நம்ம எந்த இடத்துல நம்ம வன்முறையா கையில் எடுப்ப போ கையில் எடுக்க போவதே கிடையாது அப்படின்றத மட்டும் நம்ம யார் யாருக்கிட்டாலும் சரி உறுதியாக பேசுவோம். இவங்க ஆயுதத்தை கொடுத்துட்டு தான் பார்த்தீங்களா ஆயுதம் தூக்கிட்டான்னு சொல்லி நம்மளை காலி பண்ணுவாங்க. நம்ம எடுக்க மாட்டோம்ல, ஆயுதத்தை கீழே போடு, புத்தகத்தை எடு.
ஆயுத போராட்டம் செஞ்சு எங்களை வீழ்த்திட்டீங்க, இனிமேல் நாங்கள் அறிவாயுத போராட்டம் செய்துதான் இந்த தமிழ் தேசிய வெற்றியை நாங்கள் வந்து வென்று பிடிக்க போகிறோம். தமிழ் தேசியத்திற்கான இலக்கை நாங்கள் வென்று பிடிக்க போகிறோம். அதை பார்க்க தான் போறீங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்தை உறவுகளை கமெண்ட்ல சொல்லுங்கள். கட்டாயமாக அந்த பேட்டை போய் பாருங்கள், உங்களுக்கு பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறோம். எவன் பார்த்தாலும் எவன் கேட்டாலும் இந்த விஷயத்தை தூக்கி போய் கொடுங்க, முடிஞ்சு க்ளோஸு. இது பத்தாது இன்னும் பல போராளிகள் வந்து பேசுகிறோம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு வேணாம்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே அவனுக்கு இனிமேல் எவன் எவங்களுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம மனசாட்சிக்கு நம்ம சரியாக தான் இருக்கும். நம்ம அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இலங்கைக்கே போகலன்னு இனிமேல் எவன் சொன்னாலும் சரி அப்படி சொல்லிட்டு தெரியாத நாயே அப்படின்னு விட்டுட்டு போய் நம்ம வேலையை செஞ்சு வெற்றி பெறுவதற்கான வேலையை பார்ப்போம். அடுத்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கான பல பணிகள் இருக்குது, அது பற்றியான விஷயங்களை நம்ம பேச ஆரம்பிப்போம். சரிதான் அவர்களே பாருங்கள். இதை பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.